அபி விக்னேஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பீச்சாண்ட இருக்காங்க. அப்போ ராகவ் வராரு. வந்தோடனே அபி அப்படின்னு கூப்பிடுறாரு. ஓடி வராங்க அபி, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. விக்னேஷ் அப்படியே பார்க்குறாரு. என்ன வந்துட்டீங்களா, எதுக்காக என்னை இப்படி விட்டுட்டு போனீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நான் விக்னேஷ் கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. நான் கிளம்புறேங்க thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. வரும்போது கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் என்னை தேடி தான் பீச்சுக்கு வந்தீங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் விக்னேஷ் தானே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புனாரு நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ராகவ், ஆமாம் அவர் தான் மெசேஜ் அனுப்புனாரு, அதனால தான் நான் உன்னை பார்க்க இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. பாட்டி உன்னை கூப்பிட்டாங்க, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் பாட்டிக்காக மட்டும்தான் உங்கள் கூட வரேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க அஞ்சலி, எங்கே இருக்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அபியை பார்த்துட்டேன், நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. அதே மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போன உடனே பாட்டி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஓடி போகிறாங்க அபி. என்ன பாட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா உன்னால் தாம்மா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, உன்னை இப்படி விட்டுட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வருத்தப்படுறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இங்கே பாரு ராகவ், நீ பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க, நீ எதுக்காக அபியை விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ராகவ் கிட்ட கேட்குறாங்க. இல்லை நான் ஏதோ ஒரு கோவத்தில் தான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு, ஒரு பொண்ணை இப்படி ரோட்டில் விட்டுட்டு வரது அதுவும் நைட்டில் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இனிமேல் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாத ராகவ், தயவு செய்து நீ பண்ணாத. அபி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், நீ இப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அபி அப்படி கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏம்மா நீ ஏம்மா அங்கேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி என்னை அவர் விட்டுட்டு போயிட்டார்ல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, அதனால தான் பக்கத்தில் இருக்க பீச்சு பக்கம் அப்படியே நான் நடந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி பாட்டி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வீட்டை விட்டு நீ தூரமாக போகணும்னு நினச்சி கூட தயவு செய்து பார்க்காத சரியா, இந்த எல்லாமே மாறும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்தா அப்படியே போகிறாங்க அபி. அனு பார்த்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன அபி இப்படி நீ சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டுக்கெலாம் தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நான் எட்டு மாதம் தான் வாழ போகிறேன், ஆனால் நீ நல்லபடியாக குட்டி பாஸோட சேர்ந்து வாழணும், அதனால தான் ராக்கி பாயை பற்றின எந்த உண்மையும் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதுக்காகலாம் பண்ணலை, அவர் என்னை தேடி வராரா இல்லையா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு கிட்ட அபி சொல்கிறாங்க. ஆகாஷ் ராகவை கூப்பிட்டு பேசுகிறாரு. எதுக்காக நீ இப்படி பண்ண, எதுக்காக நீ அபியை ரோட்டில் விட்டுட்டு வந்த, இந்த மாதிரிலாம் இன்னொரு வாட்டி பண்ணாத, நீ இப்படி பண்ணுறதுனால அனு ரொம்ப வருத்தப்படுவா, அதனால எங்களால் சேர்ந்து ஒன்றா வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ராகவ் கிட்ட சொல்கிறாரு. இப்போ என்ன, நான் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் அபி கூட சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதானே, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் கோவமாக போகிறாரு. உள்ள பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அபி சந்தோஷமா வராங்க.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ என் பக்கத்தில் வந்து உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன வீடே ஒரே மாதிரி மணமாக இருக்குது, என்ன என்ன சமையல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சூப்பராக நான் சமைச்சிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு டிஷ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம் நான் சீக்கிரமாக டெலிவரி எல்லாமே முடிச்சிட்டேன், பத்து மணிக்கே நான் சமைக்க வந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா உன் கூட ஹெல்ப் பண்ண அனு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை அனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டமக் பெயினாக இருக்குது, அதனால் வேண்டான்னு நான் சொல்லிட்டேன், நானே எல்லாமே பண்ணிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாட்டி. ஆமாம் நான் போய் எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டு வரட்டுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ராகவ் வந்து சீக்கிரமாக ஆஃபீஸ் போயிட்டான், அவனுக்கு ஏதோ மீட்டிங் இருக்கான், மற்ற எல்லாருமே வந்துருவாங்க சாப்பிட்றதுக்கு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன பண்ணுற ராகவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸ்லேயே கொடுப்போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஐயோ நானா ராக்கி பாய் கிட்டியா போனால் அவ்வளோதான், அவர் என்ன திட்டு திட்டுவார்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன்ல நீ எடுத்துகிட்டு போ, அவன் ஏதாவது திட்டினா எனக்கு ஃபோன் பண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் போய் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பார்த்தா ஆஃபீஸ் ரூமில் லாவண்யா ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அபி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போனோடனே எல்லாருமே ஸோ குட் ஆஃப்டர்நூன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay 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 good afternoon, நீங்கள் எல்லாருமே வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே உள்ளே போகிறாங்க. அங்கே இருக்கவங்க கிட்ட அபி கேட்குறாங்க, எங்கே செந்தில் அண்ணன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை அவர் வெளியே தான் போயிருக்காரு, ராகவ் எங்கே, அவர் வந்து கேபினில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கேபின் போகிறாங்க. போயிட்டு டோரை அப்படி தட்டுறாங்க. ஆ கம்மின் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. ஓ நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி உள்ளே வராங்க. வா அபி என்ன இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அப்போ அபி நினைக்கிறாங்க, நீங்கள் என்னை நல்லா திட்டுங்க, நீங்கள் திட்டும் போது அது எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு பாட்டி கிட்ட கொடுத்துட்டு நான் காமிப்பேன், அப்படியே அப்போ எனக்கு பட்டாசு மனசில் வெடிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லை சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், பாட்டி தான் கொடுக்க சொன்னாங்க, நீங்கள் காலையும் சாப்பிடாம வந்துட்டீங்களா அதான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்டோடனே லாவண்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு ராகவ், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன் நீ சாப்பிட்றியான்னு, நீ என்ன சொன்ன, என் கூட சாப்பிட்றேன்னு தானே சொன்னேன், உனக்கு பிடிச்ச எல்லாமே நானும் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. இல்லை லாவண்யா பாட்டி கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அபி எடுத்துகிட்டு வந்திருக்கா, நான் இதை தான் சாப்பிட்ணும், இல்லைன்னா பாட்டி வருத்தப்படுவாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி எடுத்து வை. இங்கேயா இங்கே சாப்பிட போறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. நீங்கள் தானே கொண்டு வந்திருக்க, அப்போ இங்கே தான் சாப்பிட்ணும், ஒரு பிளேட்டு வை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அபி எல்லாமே சூப்பராக பரிமாறுறாங்க, அவரும் சாப்பிட்றாரு. நீ சாப்பிட்டியா அப்படின்னு அபியை கேட்குறாரு. இல்லை நான் இன்னும் சாப்பிடல. சரி வா இன்னொரு பிளேட் எடுத்து வச்சு உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, இவர் என்ன அன்னியன் அம்பி இந்த கேரக்டரை விட அதிகமாக நடிப்பார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ லாவண்யா கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் போய் சாப்பிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லை ராகவ் எனக்கு இப்போ பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்றேன், நான் இங்கே ஒர்க்கை முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்போ சொல்கிறாங்க அபி, இல்லை இல்லை டைமுக்கு சாப்பிட்லனா கோவம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இல்லை இல்லை சாப்பிடாம இருக்கிறது ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு நான் போய் தானே ஆகணுமா, அதனால தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கே வந்து கோவமாக எழுந்து போகிறாங்க. அப்போ அபி யோசிக்கிறாங்க, நான் இருக்க வரைக்கும் இந்த எட்டு மாதம் ஒருத்தனுக்கு ஒருத்தி இப்படி தான் வாழணும் ராகவ், கண்டிப்பாக நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க அபி. ராகவும் சாப்பிட்றாரு. ஆனால் லாவண்யாவுக்கு மட்டும் பயங்கரமாக கோவம் வருது. நான் கஷ்டப்பட்டு சமைச்சு பார்த்து பார்த்து ராகவுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு கொண்டு வந்தால் அவர் என்னன்னா அபி கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்றாரு, கடைசியில் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு, போனியா அபி அப்படியே போயிருக்கலாம், நீ திரும்பி வராமலேயே இருந்திருக்கலாம், அப்போ தான் நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு.